உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். புதிய கிரிமினல் சட்டங்கள், அதாவது ஒன்றிய பாஜக அரசு வந்து இப்போ வந்து புதிய கிரிமினல் சட்டங்கள் அப்படின்னு ஒரு 3 சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தை படிச்சு பார்த்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த சட்டத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன திருத்தங்கள்ல எதிர்காலத்துல ஒரு பிரச்சனைகள் இருக்கு, பல சிக்கல்கள் இருக்கு, இதனால மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு அப்படின்னு அந்த சட்டத்தினுடைய விதிமுறைகளை படிச்சு பார்த்துட்டு முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் வந்து உள்துறை அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது, என்ன இதுல பிரச்சனை இருக்கு, எதற்காக இந்த கடிதத்தை அவங்க எழுதியிருக்காங்க, இதனோட விளைவுகள் என்னவா இருக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கணும். ஒன்றிய பாஜக அரசு வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னு சொல்லக்கூடிய BNSS அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த சட்டத்துல தமிழ் விரிவாக்கம் என்னன்னு பார்த்தோம்னா பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு விதி தொகுப்பு அப்படின்னு. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு கூட்டங்கள் போன்றன்னு வச்சுங்க, ஊர்வலம் நடத்துறோம், ஒரு மதம் சார்ந்த ஊர்வலமா இருக்கலாம், இல்லை எந்த ஒரு இயக்கம் சார்ந்த ஊர்வலமும் நடத்தலாம். இதுல வந்து நிறைய வன்முறைகள், கலவரங்கள் அதெல்லாம் நம்ம நடைபெறதை பார்த்துருக்கோம். ஸோ அப்ப அதன் மூலியமா நடக்கக்கூடிய குற்றங்களை நம்ம என்ன சொல்றோம், அதுக்குன்னு ஒரு விதி தொகுப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குற்றங்கள் செஞ்சா இந்த தண்டனைகள் இருக்கு, இந்த மாதிரி இந்த ஊர்வலத்தை இப்படிதான் நடத்தணும் அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அதில் வந்து சின்ன சின்ன திருத்தங்களை தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, ஏற்கனவே இருந்த சட்டத்துல ஒரு திருத்தங்கள் கொண்டு வரும்போது அந்த திருத்தத்தின் மூலியமாக பல சிக்கல்கள் வரப்போகுது, பின்னாடி காலத்துல எதிர்காலத்துல பல பிரச்சனைகள் வருது அப்படின்ட்டு தொல் திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் ஒரு கடிதத்தை உள்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்காங்க. முதல்ல இந்த சட்டம் எப்படி வந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கிறாங்க. அதனால நாட்டுல மிகப்பெரிய வன்முறை கலவரங்கள் வெடிக்குது, மத கலவரங்கள் வெடிக்குது, முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத கலவரம் வெடிக்குது. அதுல எண்ணற்ற முஸ்லிம்கள் வந்து இறந்து போறாங்க, கலவரத்துல இந்துக்களும் இறந்து போறாங்க. அதிகமான பாதிப்புக்குள்ளானவங்க யாருன்னா முஸ்லிம் இன மக்கள். இப்ப என்ன பண்ணுதுன்னா, நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போகுது அப்படின்னு ஒரு சட்டங்களை கொண்டு வராங்க. அந்த சட்டத்தை என்ன அர்த்தம் பாருங்க, அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம் CRPC, அதுல வந்து பிரிவு 144 அப்படின்னு கீழே ஒரு பிரிவு ஒன்று கொண்டு வராங்க. அந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு ஊர்வலத்திலும் ஆயுதங்களையோ தடிகளையோ எடுத்து செல்லக்கூடாது. அப்புறம் இன்னொன்னு, அத்துடன் பொது இடங்களில் ஆயுதங்களுடன் பயிற்சி ஒத்திகைகள் அல்லது பயிற்சியில் ஈடுபடுவதையும் தடை செய்ய மாவட்ட நீதிபதிகளுக்கு அதிகாரம் வழங்குகிறது. அதாவது ஒரு ஊர்வலம் நடக்குதுன்னா அந்த ஊர்வலத்துல ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி தடி மாதிரி ஒரு விஷயத்தையுமோ இல்லை கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா அந்த மாவட்ட நீதிமன்றம் அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ட்டு மாவட்ட நீதிபதிகளுக்கு ஒரு பவர் கொடுக்குறாங்க, அதிகாரம்.
ஏன்னா அப்பதான் வந்து ஊர்வலத்துல வந்து நம்ம அந்த பொருட்கள்லாம் எடுத்துட்டு போனா அதான் வன்முறை வெடிக்குது. உடனே அந்த நம்ம சொல்ற மாதிரி இந்துக்கள் பண்டிகைகள் பார்த்தோம்னா அந்த வேல் ஆயுதம்லாம் பாருங்க, அது ஒரு கூர்மையான முறைகள் இருக்கும். இப்போ ஆர்எஸ்எஸ் இயக்கங்களும் என்ன பண்ணுது, அவங்களுடைய ஊர்வலத்துல அந்த திரிசூலம்னு சொல்லுவோம்ல, நம்ம ஒரு காளியம்மனுக்கோ இல்லை அம்மன் கடவுளுக்கோ வழிபடக்கூடிய அந்த திரிசூலங்களை எடுத்துட்டு அந்த ஊர்வலத்துல நடந்து போறாங்க. அது ஒரு ஆயுதம் தானே. அது வந்து ஒரு உயிரினத்திற்கு ஆபத்தான ஒரு ஆயுதம் தான். திடீர்னு ஒரு கலவரம் நடக்குதுன்னா அந்த ஆயுதத்தின் மூலியமாகவும் கொலைகள் நடக்குது, வன்முறை நடக்கும்போது ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு ஒரு நிகழ்வு நடைபெறுது. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், கும்பல் கொலைகள்னு சொல்லலாம். இப்போ ஒரு இயக்கங்கள் வந்து ஊர்வலமா ஒரு கும்பலா போறாங்க, ஒரு பிரச்சனை நடக்குது எதிர் எதிர் மதத்திற்கு, உடனே அவங்க வச்சிருக்கிற அந்த ஆயுதத்தின் மூலியமா தாக்குதல் நடத்துறாங்க, உயிர் போகுது. அப்போ ஒரு கொலை நடக்குது இல்லையா, அதை தான் வந்து அந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னொரு பிரிவும் இந்திய தண்டனை சட்டம் IPC, அதாவது ஒரு புதிய பிரிவை சேர்க்கிறாங்க. நான் 153A.A அப்படின்னு ஒரு இதை சேர்க்கிறாங்க. அது என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு அணிவகுப்பிலும் ஆயுதம் ஏந்தி சென்றாலும் அத்தகைய அணிவகுப்பை ஏற்பாடு செய்தாலும் அப்படி அந்த ஆயுதத்தை அந்த ஊர்வலத்தை நடத்தினாலும் அல்லது ஆயுதங்களை கொண்டு வெகுஜன பயிற்சியில் ஈடுபட்டாலும் அதற்கு தண்டனை அறிமுகப்படுத்துகிறது. அப்ப இந்த மாதிரி வந்து ஆயுதங்களை பயன்படுத்தி ஒரு ஊர்வலம் நடத்தினா அதுக்கு தண்டனையை குறைந்தபட்ச தண்டனையோ அதிகபட்ச தண்டனையோ, அது என்ன சொல்லுதுன்னா, அதாவது 6 மாத சிறை தண்டனையும் 20,000 ரூபாய் 2,000 ரூபாய் அபராதம் விதிக்குது. ஸோ இந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வந்திருந்தாங்க இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்ப அதே சட்டத்துல திருத்தங்களை கொண்டு வந்து சில நிறைய ஃபெசிலிட்டிஸை கொண்டு வந்திருக்காங்க. அந்த என்ன சொல்றது, அந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்ற ஒரு சட்டத்தின் மூலியமாக நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திருத்தத்துல இந்த ரெண்டு சட்டங்களுமே நீக்கியிருக்காங்க. அதாவது ஒரு கூட்டத்துல வந்து ஒரு ஊர்வலம் நடத்துறீங்கன்னா ஆயுதங்களை எடுத்துட்டு போகக்கூடாது, அப்படி எடுத்துட்டு போனா மாவட்ட நீதிபதிகள் வந்து அதை கண்டிச்சு அவங்க மேல தண்டனை கொடுக்கலாம், அவங்களுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்து வச்சுங்களா. அந்த சட்டத்தை இங்க எடுக்கல. அப்படின்னு என்ன அர்த்தம், நாளைக்கு ஒரு பிஜேபி அரசோ இல்லை ஒரு இந்து எந்த ஒரு அமைப்பா இருந்தாலும் சரி ஒரு ஊர்வலம் நடத்துனாங்கன்னா ஆயுதங்களை எடுத்துட்டு போகலாம். இப்ப ஆயுதங்கள்லாம் என்ன அர்த்தம், அதுக்கு நிறைய கோட் கொடுத்துருக்காங்க. ஆயுதங்கள்லாம் எந்த மாதிரி ஒரு, அதாவது கூர்மையான முனைகளா இருக்கக்கூடாது, தடியா இருக்கக்கூடாது, லத்தியா இருக்கக்கூடாது, அந்த திரிசூலம் போன்ற ஆயுதங்கள் இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தக்கூடாதுன்றது அப்ப இருந்தது. இப்ப அந்த சட்டங்களை வந்து நீக்கி இருக்காங்க. யாரு, ஒன்றிய பாஜக அரசு வந்து அதை வந்து அந்த புதிய சட்டத்திட்டத்துல அந்த ரெண்டு ரூலை எடுத்துட்டு இருக்காங்க. அது விடுபட்டு இருக்கு, கேன்சல் ஆயிருக்கிறது. அது வந்து ஒரு அதிர்ச்சிகரமா இருக்குது இல்லையா. இப்போ நாளைக்கு ஒரு ஊர்வலம் நடத்துறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆயுதங்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு அப்ப இருந்துச்சு, ஆனா இந்த சட்டத்துல இல்ல. அப்ப நம்ம ஆயுதங்களை என்ன அர்த்தம், கடவுளுக்கு வைக்கக்கூடிய அந்த திரிசூலமோ இல்ல எந்த ஒரு அருவாள். இப்போ நம்ம ஊர்ல பார்த்தோம்னா இப்போ முனியப்பன் சாமி அந்த ஊர்வலத்துல போதும் அந்த அருவாளை பயன்படுத்துவோம். அப்ப என்ன அர்த்தம், அப்ப அருவாளையோ அந்த திரிசூலத்தையோ இப்போ வந்து அனுமதிக்குது. ஏன்னா அந்த சட்டத்துல அதை தூக்கிட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி எதுவும் ரூல் கிடையாது, நான் கடவுளுக்காக என்னுடைய மத கடவுளுக்காக நான் இந்த ஆயுதம் இந்த வந்து திரிசூலத்தை எடுத்துட்டு போறேன், நான் அந்த அருவாளை எடுத்துட்டு போறேன், வீச்சு அருவாளை எடுத்துட்டு போறேன் அப்படின்ட்டு வெளிப்படையா பண்ணுவாங்க. ஆனா இது வந்து யாருக்கு வந்து சாதகமா இருக்கும்? இப்போ ஒரு ஒரு அந்த ஒரு ஊர்வலத்துல ஒரு மத கலவரத்தை உருவாக்கணும், அதுல நிறைய பேர் சாகடிக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஆயுதம் இருந்தா தானே அங்க வெட்டி சாகடிக்க முடியும். ஆனா பழைய சட்டங்கள் வந்து ஆயுதங்கள் எடுத்துட்டு போக கூடாதுன்னு. ஆனா இதை நீக்கிறாங்கன்னா இன்னைக்கு நீங்க ஆயுதம் எடுத்துட்டு போகலாம். அப்ப அந்த ஆயுதங்களை வச்சு அவங்க கொலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கியா, கலவரம் உண்டு பண்றதுக்கு? அப்ப அது வந்து ஒரு கும்பல் கொலையை தான் நம்ம சொல்லுவோம். கும்பலோட கூட்டத்தோட கூட்டம் நடந்துருச்சு, அதுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை நம்ம சொல்லுவோம். ஊர்வலத்துல ஏதாவது கலவரம் நடந்து ஒரு உயிர் போச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்றோம்? கலவரத்துல நடந்து அதுக்கு ஒரு பெரிய கேஸ் அந்த அளவுக்கு கிடையாது. ஆனா இப்ப பாருங்க, அதை எடுத்துட்டாங்கன்னும் போது என்ன பண்ணுவாங்க? ஊர்வலத்துல தாராளமா போவாங்க, ஆயுதங்களை அந்த திரிசூலங்கள் அந்த கடவுள் இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போகும்போது ஒரு கலவரங்கள் வந்தா அதனாலே மக்களை தாக்குவாங்க, உயிர் போகும். அந்த ஒரு அபாயம் இருக்கு. அதை தான் கருத்தில் எடுத்துக்கிட்டு இது வந்து அந்த அளவுக்கு யாரும் பெருசா பேசல. ஆனா நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் வந்து முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர்கள் வந்து இந்த சட்ட திருத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, நாளைக்கு ஏற்படக்கூடிய அந்த அவலங்களை வந்து இதை வந்து சேர்க்கணும், ஏன் நீங்க நீக்கணுங்க இதுல இருந்து, இது ரொம்ப ஆபத்தானது ஒரு விஷயம் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தை பார்த்துட்டு தான் அவர் அதுக்குண்டான விளக்கங்களை கொடுப்பாங்க. பாருங்க, அது இந்த எந்த டைம்ல இது நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ நாடாளுமன்றத்துல சில எம்பிகளை வந்து இடைநீக்கம் செஞ்சாங்க பார்த்தீங்களா? ஏன்னா பெரும்பான்மை அவங்க இருக்கிறதுனால இடைநீக்கம் செஞ்சாங்க. அந்த காலகட்டத்துல அந்த மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க. அவங்களும் இல்லை, அதாவது இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களும் இல்லைங்க, இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் இருக்கும்போது மட்டும் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. காரணம் ஏன்னா பெரும்பான்மை அவங்க கிட்ட இருக்கு, பெரும்பான்மை இருக்கிறதுனால அந்த சட்டத்தை எளிமையா கொண்டு வராங்க. ஆனா இதனுடைய விளைவுகள் என்ன இருக்கும்? நாளைக்கு மதக்கலவரங்கள் உருவாகும். அந்த ஊர்வலத்துல ஆயுதங்களை பயன்படுத்தினா இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து மற்ற உயிர்கள் போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது விஷயமா பார்க்கப்படுகிறது. இதை பத்தி தான் இந்த தொல் திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் கடிதம் எழுதி இந்த சட்டத்திருத்தத்தினுடைய பிரச்சனைகளை பத்தி சொல்லியிருக்காங்க. இது உங்களோட மத்தியில எப்படி இருக்கு, உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.